தவெகவில் இணைந்த பின் அண்ணா நினைவிடத்திற்கு சென்று செங்கோட்டையன் மலர் தூவி மரியாதை செய்திருக்கிறார். இது தொடர்பான விவரங்களோடு எமது செய்தியாளர் லக்ஷ்மணன் இணைகிறார். விவரங்கள் என்ன லக்ஷ்மணன்?
தமிழக வெற்றி கழகத்தில் இன்று காலை சென்னை பனையூரில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் கட்சியின் தலைவர் விஜய் தலைமையில் முன்னாள் அமைச்சர், அதாவது அதிமுகவின் முன்னாள் அமைச்சரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான செங்கோட்டையன் இன்று விஜய் தலைமையில் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்தார். குறிப்பாக கடந்த ஒரு மாதங்களாக தொடர்ந்து பல்வேறு கட்சியில் ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட்டு இன்று அதிகாரப்பூர்வமாக பார்த்தவற்றால் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் தலைமையில் தமிழக வெற்றி கழகத்தில் தன்னை மற்றும் தங்களின் ஆதரவாளர்களை கட்சியில் இணைத்துக் கொண்டார். அதன் தொடர்ச்சியாக தற்பொழுது பார்த்தோம் என்றால் புதிய கட்சியில் இணைந்ததையொட்டி சென்னை காமராஜர் சாலையில் உள்ள முன்னாள் முதலமைச்சர் அண்ணா நினைவிடத்தில் பார்த்தோம் என்றால் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் மற்றும் தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், மேலும் தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா, மேலும் துணை பொதுச் செயலாளர் நிழல் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய கட்சி நிர்வாகிகள் பார்த்தோம் என்றால் மலர்தூவி மரியாதை செலுத்தும் விதமாக அந்த நினைவிடத்தில் சென்று மரியாதை செலுத்தி வருகின்றார். குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்தில் இன்று காலை இணைந்த செங்கோட்டையன் முதற்கட்டமாக பார்த்தோம் என்றால் கட்சி பணிகளை சிறப்பாக முறையில் நடத்த வேண்டும் என்ற அடிப்படையில் தான் தற்பொழுது பார்த்தோம் என்றால் அண்ணா நினைவிடத்தில் மலர்தூவி மரியாதை செலுத்தினார். அண்ணா நினைவிடம் மட்டுமல்லாமல் முன்னாள் அதிமுக முதலமைச்சராக இருக்கக்கூடிய எம்ஜிஆர் நினைவிடத்திலுமே மரியாதை செலுத்திவிட்டு தன்னுடைய கட்சி பணிகளை இன்று முதலே தொடங்கியிருக்கிறார். குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து முதற்கட்டமாக கட்சி பணிகளாக மூத்த தலைவர்களின் மழை நினைவிடத்தில் மரியாதை செலுத்திய பிறகு தொடர்ந்து இந்த கட்சி பணிகளை தொடர்ந்து நடத்த உள்ளதாகவும் கூறப்பட்டிருக்கிறார். குறிப்பாக அனைத்து கட்சி தலைவர்களுமே மூத்த தலைவர்களுக்கு மரியாதை செலுத்திவிட்டுதான் அடுத்தடுத்து கட்சி பணிகளை மேற்கொள்வது வழக்கம். அந்த வகையில் தான் செங்கோட்டையனும் இன்று புதிய கட்சியாக இருக்கக்கூடிய இந்த தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து முதற்கட்டமாக அதாவது கட்சி பணிகள் சிறப்பான முறையில் அமைந்திட வேண்டும் என தற்பொழுது அண்ணா நினைவிடத்தில் மரியாதை செலுத்தி வருகிறார். குறிப்பாக இந்த நிகழ்வில் பார்த்தோம் என்றால் கட்சியின் பொதுச் செயலாளர், அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் கட்சியின் பொதுச் செயலாளர் மற்றும் துணை பொதுச் செயலாளர், மேலும் மேலாண்மை பொதுச் செயலாளர் செங்கோட்டையன் மற்றும் செங்கோட்டையன் ஆதரவாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள் மற்றும் தமிழக வெற்றி கழகத்தின் கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்டோர் தொடர்ந்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். மேலும் தமிழக வெற்றி கழகம் எனவும் மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் தான் வெற்றி பெறப்போகுது என கூட்டணியோடு பல்வேறு கட்சிகளின் கூட்டணியோடு இந்த வெற்றி பெறுவோம் என தொடர்ந்து கண்டன கோஷங்களோடு தான் இந்த சந்திப்பானதும் மேலும் இந்த நிகழ்வானதும் நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்ச்சி பொறுத்தவரையுமே முதற்கட்டமாக அதாவது தமிழக வெற்றி கழகத்தில் செங்கோட்டையன் இணைந்த பிறகு முதற்கட்டமான நிகழ்வாக இந்த நிகழ்வு கருதப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி.
தவெகவில் இணைந்த பின் அண்ணா நினைவிடத்திற்கு சென்று செங்கோட்டையன் மரியாதை செய்திருக்கிறார். அவருடன் தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகளும் அண்ணா நினைவிடத்திற்கு சென்று மலர் தூவி மரியாதை செலுத்தியிருக்கின்றனர். அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று செங்கோட்டையன் நீண்ட காலமாக தெரிவித்து வந்த நிலையில் அவர் அதிமுகவிலிருந்து அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்தும் நீக்கப்பட்டதை தொடர்ந்து மிக பெரும் அதிருப்தியில் இருந்த செங்கோட்டையன் நேற்று தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்த நிலையில் இன்று விஜய் முன்னிலையில் தவெகவில் இணைந்திருக்கிறார். தவெகவில் இணைந்தவுடன் தற்போது சென்னை மெரினா கடற்கரையில் இருக்கும் அண்ணா நினைவிடத்திற்கு சென்று மலர் தூவி மரியாதை செய்திருக்கிறார். அண்மை செய்தி. முன்னாள் முதலமைச்சர் அண்ணா நினைவிடத்தில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் மரியாதை செய்திருக்கிறார். தவெகவில் இணைந்திருக்கும் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தற்போது முன்னாள் முதலமைச்சர் அண்ணா நினைவிடத்திற்கு சென்று மரியாதை செலுத்தியிருக்கிறார். தவெகவில் இணைந்த பின் அண்ணா நினைவிடத்திற்கு சென்று செங்கோட்டையன் மலர் தூவி மரியாதை செய்திருக்கிறார். இது தொடர்பான விவரங்களோடு எமது செய்தியாளர் லக்ஷ்மணன் இணைகிறார். விவரங்கள் என்ன லக்ஷ்மணன்?
தமிழக வெற்றி கழகத்தில் இன்று காலை சென்னை பனையூரில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் கட்சியின் தலைவர் விஜய் தலைமையில் முன்னாள் அமைச்சர், அதாவது அதிமுகவின் முன்னாள் அமைச்சரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான செங்கோட்டையன் இன்று விஜய் தலைமையில் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்தார். குறிப்பாக கடந்த ஒரு மாதங்களாக தொடர்ந்து பல்வேறு கட்சியில் ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட்டு இன்று அதிகாரப்பூர்வமாக பார்த்தவற்றால் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் தலைமையில் தமிழக வெற்றி கழகத்தில் தன்னை மற்றும் தங்களின் ஆதரவாளர்களை இக்கட்சியில் இணைத்துக் கொண்டார். அதன் தொடர்ச்சியாக தற்பொழுது பார்த்தோம் என்றால் புதிய கட்சியில் இணைந்ததையொட்டி சென்னை காமராஜர் சாலையில் உள்ள முன்னாள் முதலமைச்சர் அண்ணா நினைவிடத்தில் பார்த்தோம் என்றால் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் மற்றும் தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், மேலும் தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா, மேலும் துணை பொதுச் செயலாளர் வினிவேல் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய கட்சி நிர்வாகிகள் பார்த்தோம் என்றால் மலர்தூவி மரியாதை செலுத்தும் விதமாக அந்த நினைவிடத்தில் சென்று மரியாதை செலுத்தி வருகின்றார். குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்தில் இன்று காலை இணைந்த செங்கோட்டையன் முதற்கட்டமாக பார்த்தோம் என்றால் கட்சி பணிகளை சிறப்பாக முறையில் நடத்த வேண்டும் என்ற அடிப்படையில் தான் தற்பொழுது பார்த்தோம் என்றால் அண்ணா நினைவிடத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அண்ணா நினைவிடம் மட்டுமல்லாமல் முன்னாள் அதிமுக முதலமைச்சராக இருக்கக்கூடிய எம்ஜிஆர் நினைவிடத்திலுமே மரியாதை செலுத்திவிட்டு தன்னுடைய கட்சி பணிகளை இன்று முதலே தொடங்கியிருக்கிறார். குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து முதற்கட்டமாக கட்சி பணிகளாக மூத்த தலைவர்களின் மழை நினைவிடத்தில் மரியாதை செலுத்திய பிறகு தொடர்ந்து இந்த கட்சி பணிகளை தொடர்ந்து நடத்த உள்ளதாகவும் கூறப்பட்டிருக்கிறார். குறிப்பாக அனைத்து கட்சி தலைவர்களுமே மூத்த தலைவர்களுக்கு மரியாதை செலுத்திவிட்டுதான் அடுத்தடுத்து கட்சி பணிகளை மேற்கொள்வது வழக்கம். அந்த வகையில் தான் செங்கோட்டையனும் இன்று புதிய கட்சியாக இருக்கக்கூடிய இந்த தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து முதற்கட்டமாக அதாவது கட்சி பணிகள் சிறப்பான முறையில் அமைந்திட வேண்டும் என தற்போது அண்ணா நினைவிடத்தில் மரியாதை செலுத்தி வருகிறார். குறிப்பாக இந்த நிகழ்வில் பார்த்தோம் என்றால் கட்சியின் பொதுச் செயலாளர், அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் கட்சியின் பொதுச் செயலாளர் மற்றும் துணை பொதுச் செயலாளர், மேலும் மேலாண்மை பொதுச் செயலாளர் செங்கோட்டையன் மற்றும் செங்கோட்டையன் ஆதரவாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள் மற்றும் தமிழக வெற்றி கழகத்தின் கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்டோர் தொடர்ந்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். மேலும் தமிழக வெற்றி கழகம் எனவும் மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் தான் வெற்றி பெறப்போகுது என கூட்டணியோடு பல்வேறு கட்சிகளின் கூட்டணியோடு இந்த வெற்றி பெறுவோம் என தொடர்ந்து கண்டன கோஷங்களோடு தான் இந்த சந்திப்பானதும் மேலும் இந்த நிகழ்வானதும் நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்ச்சி பொறுத்தவரையுமே முதற்கட்டமாக அதாவது தமிழக வெற்றி கழகத்தில் செங்கோட்டையன் இணைந்த பிறகு முதற்கட்டமான நிகழ்வாக இந்த நிகழ்வு கருதப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி. தவெகவில் இணைந்த பின் அண்ணா நினைவிடத்திற்கு சென்று செங்கோட்டையன் மரியாதை செய்திருக்கிறார். அவருடன் தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகளும் அண்ணா நினைவிடத்திற்கு சென்று மலர் தூவி மரியாதை செலுத்தியிருக்கின்றனர். அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று செங்கோட்டையன் நீண்ட காலமாக தெரிவித்து வந்த நிலையில் அவர் அதிமுகவிலிருந்து அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்தும் நீக்கப்பட்டதை தொடர்ந்து மிக பெரும் அதிருப்தியில் இருந்த செங்கோட்டையன் நேற்று தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்த நிலையில் இன்று விஜய் முன்னிலையில் தவெகவில் இணைந்திருக்கிறார். தவெகவில் இணைந்தவுடன் தற்போது சென்னை மெரினா கடற்கரையில் இருக்கும் அண்ணா நினைவிடத்திற்கு சென்று மலர் தூவி மரியாதை செய்திருக்கிறார்.